Welcome to Sathiya overall ideas. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பிரட் குலோப்ஜாம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். ஜீரா ரெடி பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து ஒன்றரை கப் சீனியும் ரெண்டு கப் தண்ணியும் எடுத்திருக்கேன். இது கம்பி பதம் வரணும்லாம் அவசியம் இல்லை. நல்லா கொதித்து பாகு பதம் வந்தாலே போதும். இது கூட ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். ரெண்டு குங்குமப்பூ வந்து போட்டுக்கிறேன். குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான். இதிலே வந்து அஞ்சு சொட்டு வந்து எலுமிச்சைப்பழ சாறு விட்டுக்கோங்க. எலுமிச்சைப்பழ சாறு எதுக்கு விட்றோன்னா ஜீரா பாகு வந்து கட்டிப்படாமல் இருக்கிறதுக்கு தான். இதுவும் வந்து ஆப்ஷனல் தான். நம்மளோட ஜீரா பாகு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரெட் எடுத்துக்கோங்க உருண்டைகள் பிடிக்க. அதுக்கு வந்து நான் வந்து எட்டு ப்ரெட் ஸ்லைசஸ் எடுத்திருக்கேன். இதை சைடு ஓரங்கள்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து மிக்சி சாரில் மாற்றிட்டு ரொம்ப அடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டு பல்ஸு விட்டு எடுத்தாலே போதும். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் காய்ச்சி ஆற வச்சு எடுத்த பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே கையில் ஒட்டாமல் இருக்க கொஞ்சம் நெய் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. உருண்டை உருட்ட ஆரம்பிச்சிடலாம். எந்த ஒரு கிராக்குமே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து ரொம்பவும் ஹீட்டாக இல்லாமல் ரொம்பவும் மீ ஸ்லோவாக இல்லாமல் மீடியம் ஹீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றா போட்டு கை விடாமல் வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து எல்லா சைடும் வந்து ஒரே கலராக வரும், ஈவனாக இருக்கும், உள்ளேயும் வந்து நல்லா வெந்திருக்கும். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இதை அப்படியே ஹீட்டாகவே எடுத்து ஜீரா பாகில் வந்து போட்டுருங்க. ஜீரா பாகும் வந்து லைட்டாக ஹீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஆறிடுச்சுன்னா கொஞ்சமாக ஹீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஜீரா பாகு வந்து குலோப்ஜாம் வந்து குடிக்கும். நம்மளோட சூப்பரான பிரட் குலோப்ஜாம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.